எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டா கூட முகத்தை இடுப்புக்கு கீழே பதுக்கிட்டு ஓட்டம் எடுக்கிற அளவுக்கு தலைமையால நசுக்கி பிழியப்பட்டு வந்த நாகரீகம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மெல்ல மெல்ல இப்ப இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்கு. நார்த்ல இருக்கிற பண்பாடு நம்மகிட்ட இல்லையேன்னு பல முறை மக்கள் புலம்பிட்டு வந்த நிலையில் இப்ப மறுபடியும் ஒரு நாகரீக அரசியலுக்கு தமிழ்நாட்டை மாத்திடுவார் போல இருக்கு ரஜினி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவர் பேசிய ஸ்பீச் அப்படி. நான் ஏன் அரசியலுக்கு வரணும், தமிழ்நாட்டுல நல்ல தலைவர்களே இல்லையான்னு கேட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்த ரஜினி, மு.க.ஸ்டாலின், திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ், சீமான் ஆகிய 4 தலைவர்களோட பேரையும் குறிப்பிட்டு அவங்களோட திறமைகளையும் சொன்னப்போ அதை கேட்டுக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் ஆச்சரியத்துல தலை தூக்கிடுச்சு. இவங்க எல்லாரும் நல்ல தலைவர்கள் தான், ஆனா சிஸ்டம் தான் கெட்டு போயிருக்கு, அதை சரி செய்யணுமேன்னு தன்னோட அரசியல் என்ட்ரியை உறுதிப்படுத்தினார் ரஜினி. சோசியல் மீடியாவில் தன்னை தலை குப்புற திட்டுறவங்களை பத்தி வருத்தப்பட்ட அவர் இவ்வளவு தரம் தாழ்த்தி பேசணுமா தமிழ்னு குறைப்பட்டுக்கிட்டாரு. ரஜினி ஒரு கன்னடனுங்கிற வாதத்திற்கு கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு இன்னைக்கு அவரு. எனக்கு 67 வயசாகுது, 23 வருஷம்தான் நான் கர்நாடகாவில் இருந்தேன். மீதம் இருந்த 44 வருஷம் தமிழ்நாட்டுல உங்க கூடவே தான் வளர்ந்தேன். கர்நாடகாவில இருந்து மராட்டியனா வந்திருந்தாலும் பேரும் புகழும் அள்ளி கொடுத்து என்னை தமிழனாக்கி விட்டீங்க. அதனால நான் பச்சை தமிழன். என்ன எங்கேயாவது போன்னு வெளியே தூக்கி போட்டா கூட இமயமலையில தான் வீழ்வேனே தவிர வேற எந்த மாநிலத்துக்கும் போமாட்டேன். உயிரோடு இருந்தா தமிழ்நாட்டுல இருக்கணும், இல்லனா சிவன் இருக்கிற இமயமலைக்கு போகணும். என்னை வாழ வச்சு அழகு பார்த்த உங்களை விட்டுட்டு நான் எங்க போவேன்னு கேட்டாரு ரஜினி. ஆக மொத்தத்துல 5 நாள் போட்டோஷூட் முடிஞ்சும் ரஜினி ஒரு அழுத்தமான முடிவுக்கு வருவார்னு நம்பியிருந்த அவரோட ரசிகர்களை அவர் ஏமாத்தல. எத்தனை கட்சி கூடாரங்கள் காலியாக போதோ, இல்ல விஜயகாந்த லூசாக்கி ரிட்டையர் ஸ்டேஜுக்கு தள்ளின மாதிரியே இவரையும் தள்ளிடுவாங்களோ என்னவோ. தமிழ்நாடே வெயிட்டிங்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.